ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish all the best. Friends, இன்றைக்கி நம்ம பிக் பாஸ் வீட்டை என்ன சிலது நான் ரொம்ப நாளாக பார்க்குறதில்ல, இடையில இடையில பார்க்குறது தான். ஆனாலும் சுவாரஸ்யமானதை உங்களோட நான் பார்த்ததில் சுவாரஸ்யமானதை நம்ம கலந்து பேசிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வியன்னா கேட்டாங்க இல்லையா ஒரு கேள்வி, நம்ம சகோதரி கனிக்கிட்ட, அவங்க வீணாக்கிட்டாங்க, 10 பேர் சாப்பிடக்கூடிய ஒரு உணவை வீணாக்கிட்டாங்க உப்பள்ளி போட்டுன்னு. அந்த கேள்விக்கு கடைசி வரைக்கும் பதில் கிடைக்கவே இல்லை. தவறான பதில் தான் அங்கே வந்து கிடைச்சிது. அதை நாம் என்னென்னு பார்க்கலாம். வியன்னா வந்து கேட்டாங்க, 10 பேர் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளை உப்பள்ளி கொட்டிட்டு உணவு வேஸ்ட் பண்ணாதன்னு அவங்க கனி வந்து சொல்கிறாங்க, ஆனால் அவங்களே இவ்வளோ பேர் இவ்வளோ சாப்பாட்டை வீணாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னது கரெக்டான கேள்வி. அந்த கேள்விக்கு சரியான பதில் அங்கே கிடைக்கல. ஏன் உப்பள்ளி கொட்டி தான் ஒருத்தவங்கள டாஸ்க்கு பண்ணுறது, அந்த அவங்கள வந்து பழி வாங்கணுமா? உப்பு இல்லாமல் கொடுத்தால் கூட அது ஒரு டாஸ்க்கு தான். வேக வைக்காமல் பாதி வேக்காட்டோட கொடுத்தாலும் அது ஒரு டாஸ்க்கு தான். நம்ம கனியை அதை மாதிரி செஞ்சுருக்கலாம். உப்பை எடுத்து ஒளிச்சு வச்சுருந்துருக்கலாம். அவங்கள தேடி கண்டுபிடிச்சி போட்டு சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரிலாம் பண்ணியிருக்கலாம். சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். ஆனால் வியன்னா கேட்ட கேள்வி கரெக்டு. அதை வந்து குழந்தைங்களும் பார்க்குறாங்க. சாப்பாட்டை வீணாக்கக்கூடாது, உப்பள்ளி போடக்கூடாது, அதை வந்து யோசிச்சிருக்கலாம். ஒரு தடவை செஞ்சாங்க, சிக்கன்லலாம் உப்பு காரம் எண்ணெயெல்லாம் ஊற்றி தண்ணியெல்லாம் ஊற்றி பண்ணாங்க. அது எது சரி, அது ஒரு தடவை விட்டுடலாம். ஆனால் எப்பயுமே இதே மாதிரி ஐடியா பண்ணிகிட்டு இருந்தால் சரி கிடையாது, மிக மிக தவறு. இதை அங்கே பிக் பாஸ் வீட்டில் சொல்லப்படலை. நாம் தெரிஞ்சுக்கலாம், உப்பள்ளி போட்டு வீணாக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வடகம் போட போகிறேன், இதெல்லாம் ரீசன்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் உப்பு இல்லாமல் கொடுத்துட்டு திருப்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேலண்ட்டாக அழகாக ஸ்மார்ட்டாக அந்த ஒர்க்கை பண்ணியிருக்கலாம். அப்புறம் வந்து அவங்க லேட்டாக எழுந்திரிச்சு வராங்க அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்து அப்படின்றதுனால நாங்கள் இப்படிலாம் அவங்கள எங்களுடைய பசி தெரியல, எங்களுடைய வேலை தெரியல அவங்களுக்கு, அதனால் நாங்கள் இப்படி பண்ணோன்னு அவங்க ரீசன் சொல்கிறாங்க நம்ம சகோதரி கனி. ஆனாலும் வந்து அதுக்கு அதுதான் பண்ணணுமான்னா நாம் என்ன பண்ணணும், இப்படி யோசிக்கலாம். நம்ம தம்பிக்கு எந்த ஒரு ரஜினிகாந்த் படம் பார்த்துருப்போம்ல, பழைய படம், சுலக்ஷனா கூட இருப்பாங்க, செந்தாமரை இருப்பார். அதில் ரஜினிகாந்த் சார் நெல்லை இருப்பார் பாருங்கள், அழகாக ஒன்றே ஒன்று அழகாக பூ மாதிரி அறுத்து ஒரு நெல்மணி கூட சிந்தாமல் அப்படியே ஊதி ஊதி பக்கத்தில் பொறுமையாக வச்சுட்டு அதுக்கு அடுத்த ஒரே ஒரு கதிராக இருப்பார் பாருங்கள். நம்ம அந்த படத்தெலாம் பற்றி எப்படி ரசித்து சிரிச்சிருக்கிறோம். இப்போ போனால் கூட அந்த படம் செம ஃபேமஸாக ஓடும். அந்த மாதிரி ஒரு படம் ஒன்று எடுத்தாங்க வேறு, நல்லா இருந்தது. அந்த படத்துலேயும் வேறு மாதிரி கான்செப்ட்லாம் வச்சு எடுத்தாங்க. இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க பொறுமையாக தூங்கி எழுந்து வராங்கன்னா, இவங்க அவங்களுக்கு சமைக்க வேண்டிய காயெல்லாம் அவங்க அவ்வளோ பொறுமையாக செஞ்சு காட்டி நல்லா காமெடி பண்ணலாம். அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள்லாம் ரொம்ப பொறுமையாக பொறுமையாக செஞ்சு அவங்களுடைய பொறுமையை சோதிச்சிருக்கலாம். இவங்க எப்படி பொறுமை பொறுமையாக தூங்கி வந்தாங்களோ அதுக்கு அப்படிலாம் பழி வாங்கி காமெடியாகவும் கொண்டு போயிருக்கலாம், ஸ்மார்ட்டாகவும் கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் செய்யாமல் இப்படி அவசரமாக ஒரு கோபமாக பண்ணுறாங்க, கோவத்தை கொண்டு வராங்க. அவங்க ஏதோ அவங்களுடைய கேம் விளாட்னா இவங்க இவங்களுடைய கேம் விளையாடும் போது தான் சுவாரஸ்யமாக இருக்கும். அதை செய்யலை, அதுக்கு பதிலாக இப்படி பண்ணிடுறாங்க. இப்படி செஞ்சிருந்தால் நல்லா சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு எனக்கும் தோணுது. உங்களுக்கும் ஏதாவது தோணும்ல, அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் குப்பையை போடுற அந்த விஷயம் நடக்குது. இது ஒரிஜினலாகவே எல்லா இடங்களையும் நம்ம நாட்டில் வீட்டில் இருக்கிற ஒரு பிரச்சனை, பொது இடங்களில் இருக்கிற பிரச்சனை தான். குப்பையை குப்பை கூடையில் போடணும். இதை வந்து இந்த நம்ம பிடிவாத பார்வதி அவங்க பிடிவாதமாக தான் பேசுவாங்க. அவங்க கேம் விளாட்றாங்க, நான் அப்படி தான் பார்க்குறேன். அவங்க பிடிவாதமாக தான் பேசுவாங்க. அவங்க கொண்டுகிட்டு வந்த கருத்து கரெக்டு. ஆனால் அவங்க கொண்டுகிட்டு வந்து அவங்க சொன்ன விதம் பாப்புலர் ஆகலை, அந்த சொன்ன விதம் சரியாக இல்லை. க்ளவுஸுக்கு தான் நாங்கள் போராடணுன்ற மாதிரி கடைசியாக அவங்களே முடிக்கிறாங்க. குப்பையை யார் பெருக்கினாலும் பெருக்காட்டிலும் இல்லை ஆளே வச்சுருந்தாலும் இல்லை நாமளே நம்ம வீட்டை சுத்தம் பண்ணினாலும் குப்பையை குப்பை கூடையில் தான் போடணும். அப்படியே உட்காந்த இடத்துல காலுங்கீழே போடுறது, பழத்தோலை உரித்து போடுறது, சாக்லேட் பேப்பரை தூக்கி அப்படியே கட்டில் கீழே போடுறது, நடக்கிற வழியெல்லாம் போட்டுக்கிட்டு போகிறது, இதெல்லாம் சரியில்லாதது தான். குப்பை கூடையில் போடணும். வேலைக்காரங்களே வந்தால் கூட, வேலைக்கு ஒருத்தர் சம்பளம் கொடுத்து வந்தால் கூட அவங்க வருவாங்கன்றதுக்காக நம்ம காலுங்கீழே நம்ம அவ்வளோ குப்பையை போட்டு அவங்களுக்கு கொடுத்த சம்பளத்தை வேலை வாங்கணும்னு அப்படியே நம்ம பண்ணுவோம்? நம்ம அப்படிலாம் பண்ணவே மாட்டோம். அதை குழந்தைங்கள்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க? வேலைக்கு வரவங்களுக்கு நம்ம குப்பையெல்லாம் வீட்டிலே சிதறி வச்சுருக்கணும், அவங்க வந்து பெருக்கி எடுக்கணும் அப்படி தானே நினைப்பாங்க. அது எனக்கு ஒப்புதலே இல்லை அந்த கருத்தில். குப்பை கூடையில் தான் போடணும். பேசிகிட்டு இருக்கும்போதே ரம்யா அவங்க கட்டிலேருந்து உட்காந்துன்னு தூக்கி விசிறுறாங்க, ஒரு பேப்பரை தூக்கி போடுறாங்க, கால் எல்லாருக்கும் நம்ம மத்தியில் வந்து விழுது. இதை தலைவர் நம்மளுடைய கனி சகோதரி கேட்கவே இல்லை. அப்பயே கண்டிக்கணும், குப்பை கூடையில் போடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அவங்க சொல்கிறத நாங்கள் இது வரைக்கும் செய்வோம், இது செய்ய மாட்டோம் அப்படி நீங்கள் அவங்க ஆப்போசிட் பார்ட்டியாக இருந்தாலும் கூட அவங்க சொல்கிறதுல ஒரு உண்மை இருக்குது. இது வந்து பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு செய்தியாக போய் சேரும், செய்ய வேண்டிய ஒன்று அப்படின்னு யோசிக்காமல் அவங்களுக்குள்ளே இருக்கிற சொந்த பகை மாதிரி பேசிக்கிறாங்க. அது எனக்கு பிடிக்கல. அங்கே கொஞ்சம் கனி வந்து கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக பார்க்குறவங்களுக்கும் இப்போ முக்கிய பழக்கத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணுன்ற அந்த அவேர்னஸ்லாம் அவங்க செஞ்சுருக்கலாம். அப்புறம் வந்து இவங்க பார்வதியுமே அதை சரியாக வெளிப்படுத்தியிருக்கலாம் அந்த கேள்வியை. அந்த மாதிரி குப்பையை போடுறாங்க. காசு கொடுத்து பண்ணாலும் சரி, கவர்மெண்ட்டில் வேலைக்கு வச்சுருந்தவங்களாலும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம்? குப்பையை குப்பை கூடையில் தான் போடணும். எதேச்சியாக சிந்துற 1-2 குப்பைகளை தொழிலாளர் வந்து பெருக்கி எடுப்பாங்க. அதே சமயம் அந்த தொழிலாளர்கள் ஏதாவது சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து மட்டமான வேலை செய்கிறவங்க, கீழ்த்தரமான வேலை செய்கிறவங்கன்ற மனப்பான்மையில் நிறைய பேர் அவங்க சொல்கிறதே கேட்குறதில்ல, அவங்க பேசுகிறத கேட்டுக்க மாட்டாங்க, அவங்கள ஒரு இழிவாக தான் நடத்துவாங்க. கிட்டத்தட்ட பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க அதை அந்த பெருக்க வரவங்கள அவங்களுக்குள்ளேயே இருந்தாலும் சரி, அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் சரி, இந்த வீட்டில் இருந்து அந்த வீட்டில் இருந்தாலும் சரி, பெருக்க வரவங்களுக்கு அவங்க வந்து அவங்க ஒரு குறை ஒன்று இருக்குது. அப்போ அவங்க கண்டிப்பாக அவங்க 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 செஞ்சு பார்க்கும்போது தான் அதோடைய குறை தெரியுது. முழுசாக இன்னும் தெரியல. அந்த வேலையில் இருக்கிற சிக்கல்கள், அந்த வேலையில் இருக்கிற சவால்கள் யாருக்கும் தெரியல. அதை இப்போ செய்ய விட்ருக்காங்க. நல்ல நல்ல நட்சத்திரங்களாக தான் உள்ளே விட்டு அதை செய்ய விட்ருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அது தெரியுது. Because Bigg Boss வீட்டில் இதுதான் நமக்கு காட்டுறாங்க. அவங்க செய்யும்போது அதில் இருக்கிற பிரச்சனைகளை சொல்லி அதை சரிப்படுத்துகிற விதத்தை காட்டணும். நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்தவங்ககிட்ட நம்ம எப்படி சண்டை போட்டோன்றதே மைண்டில் இருக்கோ, இல்லை அவங்க இருக்கிறவங்களாம் அப்படி தான் நடத்தணும், நீங்கள் வந்து நாங்கள் அப்படி தான் நடத்துவோம் அப்படின்ட்டு பேசுகிறாங்களோ புரியல. அப்படி தான் நடந்துக்கிறாங்க. குப்பையை குப்பை கூடையில் போட்டு பண்ணலான்ற தீர்ப்பு அங்கே பண்ணவே இல்லை. கீழே கிடக்கும், நீங்கள் தான் எடுக்கணும், க்ளவுஸ் கூட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டி போட மாட்டோம், ஆனால் குப்பை கூடையில் போட்டுருவோம். தப்பி தவறி விழுற குப்பைகளை நீங்கள் பெருக்கி எடுக்கணுன்ற அந்த தீர்ப்பு அங்கே சொல்லவே படலை. வேலைக்கு வரவங்க நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக பேசுகிறாங்க. முறையாக சொல்லலை. இந்த செய்தி வந்து எல்லா தூய்மை பணியாளர்களுக்கும் போய் சேரும். பார்க்குற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே அதை தான் கவனிப்பாங்க. அதை வந்து இந்த மாதிரி வேலைக்கு வராங்க, இல்லை அம்மாவே வீட்டை பெருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மா வந்து பெருக்கிட்டு போவாங்கன்னுட்டு நம்ம குப்பையெல்லாம் நம்ம காலங்கீழே போடுவோமா? அதை வந்து நான் அம்மா வந்து எல்லாத்தையும் பெருக்கி வாருவாங்களா? இல்லையே, நாம் கூடையில் தானே போடுவோம். ஏதோ தவறி ஒன்று ரெண்டு இருந்தால் படிக்கிற தூசெல்லாம் பெருக்கி எடுப்போம், அவ்வளோதான். இந்த பேசிக் வந்து அங்கே சொல்லப்படவே இல்லை. பேசிக் பேசிக்னு சொல்கிறாங்க தவிர விவரமாக இவ்வளோ பேசுகிறாங்க நம்ம பார்வதி, அதை தெளிவாக அழகாக கேமரா முன்ன வந்து சொல்லி அவங்க பண்ணியிருக்கலாம். அவங்க பண்ணலை, சண்டையாகவே போய் நின்றுடுச்சு. 10 பேர் 12 பேர் பேசுனாங்க செஞ்சாங்கன்றதுக்காக நாங்கள் 2 பேர் செய்கிறத நீங்கள் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, எங்கள் பக்கம் ஏதாவது இருக்கும், நியாயம் இருக்கும், அதை கேளுங்கன்னு சொல்கிறாங்க பார்வதி. ஆனால் அவங்க நிறைய பிடிவாதம் பண்ணதுனால இவங்கெல்லாம் அவங்க மைண்ட் செட்டுக்கு மாறிட்டாங்க. இவங்க எதை பேசினாலும் சண்டை போடுவாங்க, சரியாக சொல்லலை, நம்ம சொல்கிறத செய்ய மாட்டேன்னு சொல்கிற பார்ட்டி அப்படி பதிவு பண்ணி சண்டை போயிட்டு இருக்குது. இது நான் கவனித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 விஷயங்களும் நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் செஞ்சுருக்கலாம், இதெல்லாம் செஞ்சுருக்கலாம் அப்படின்னு தோணுது. அப்புறம் டாஸ்க் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்கள போயிட்டு இந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க நான் உனக்கு ஒரு டாஸ்க் தரேன் அதை பண்ணு அப்படிங்கிறாங்க. வேலை செஞ்சுக்கிட்டே நான் சொல்கிற டாஸ்க்கையும் செய்யின்றாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு க்ரியேட்டிவிட்டினே எனக்கு தெரியல. ஒருத்தவங்களுக்கு டாஸ்க்கு கொடுக்கறதுனால நாம் அடையாளப்படுத்த மாட்டோம், டாஸ்க்கு செய்கிறவங்க தான் அடையாளப்படுவாங்க. அதையே இப்படி மாற்றி யோசிச்சிருக்கலாம். நான் டாஸ்க் பண்ணுறேன், நீ வேலையை பாரு, நான் டாஸ்க்கு நிறுத்தினா நீ வேலையை நிறுத்து, இல்லை நீ வேலையை நிறுத்தினா நான் டாஸ்க்கு நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்மெண்ட்டில் வித்தியாசமாக யோசித்து ஏதாவது பண்ணியிருந்தால் நமக்கு பார்க்குறவங்களும் சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, சும்மா இல்லாமல் இவங்களே டாஸ்க் பண்ணி அவங்கள முன்னிலைப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு பழைய மாதிரியே நான் டாஸ்க் தரேன் நீ பண்ணு, நான் டாஸ்க் தரேன் பண்ணுன்னு இந்த அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரியே சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. மாற்றி யோசிக்கலை. மாற்றி யோசிக்கிறதுக்கு அளவுக்கு அங்கே வந்து கேமாக பார்க்காம பர்சனலாக போய்கிட்டு இருக்கு. அது கொஞ்சம் நம்ம வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு புரியுது. Thank you friends, நான் இதை கலந்து பேசிட்டேன். உங்களுக்கு எதை எதெல்லாம் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்குன்னுட்டு உங்களுக்கு தோன்ற ஐடியாவெல்லாம் இந்த கமெண்ட் பாக்ஸில் போட்டுக்கிட்டே இருங்க. நானும் அதெல்லாம் மறுபடியும் கலந்து பேசலாம். Thank you, thank you so much.